மனிதர்களோட மூளைக்கு வந்து யாரை வந்து எந்த ஃபேஸை வந்து அதிகமாக பார்த்துக்கிட்டே இருக்கோ அந்த ஃபேஸை தான் வந்து அந்த மூளை வந்து ரொம்ப நம்பும். ஸோ உங்களோட ஃபேஸை நீங்கள் வந்து காட்டிக்கிட்டே இருக்கீங்க, அகைன் அண்ட் அகைன் நீங்கள் வந்து சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் லைக் இன்ஸ்டாகிராமில் நீங்கள் வந்து காட்டிக்கிட்டே இருக்கீங்கன்னா மக்கள் உங்களை நம்ப ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ வந்து மக்கள் எப்பயுமே வந்து எதை வந்து அதிகமாக பார்க்குறாங்களோ அதை தான் வந்து ரொம்ப நம்புவாங்களே தவிர்த்து எது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கோ அதை நம்புறதை விட எது வந்து அவங்க அதிகமாக அவங்க ஃபேஸை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, உங்கள் ஃபேஸை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்கன்னா அப்போ உங்ககிட்ட தான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க. ஸோ உங்களோட ஃபேஸை நீங்கள் அதிகமாக காட்டிக்கிட்டே இருங்க. ஸோ இந்த டிப் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். ஸோ வணக்கம் நண்பர்களே, welcome back to affiliate marketing Tamil. இன்னைக்கு வந்து day 9 Instagram page growth challenge. So இன்னைக்கு தேவையான போஸ்ட், கண்டென்ட், ஹேஷ்டேக்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ரெடி பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் போது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கண்டென்ட்டை வந்து டிசைட் பண்ணிக்கலாம். How can beginners make short reels people watch till the end? Short ரீல்ஸை வந்து கடைசி வரைக்கும் பார்க்குறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றதான் நம்ம இன்றைக்கி க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ நேராக நம்ம வந்து இங்கே போய்க்கலாம். போயிட்டு டெக்ஸ்ட் போயிட்டு ஆட் ஹெட்டிங் கொடுத்துட்டு இந்த டெக்ஸ்ட்டை இங்கே கொடுத்துட்டு டெக்ஸ்ட்டோட கலரை வந்து சேஞ்ச் பண்ணிடலாம். சேஞ்ச் பண்ணிவிட்டு எஃபெக்டில் போயிட்டு அவுட்லைனில் போயிட்டு இங்கே பிளாக் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு திக்னஸை வந்து ஜாஸ்திப்படுத்திடலாம். இதை வந்து சென்டர் பண்ணிடலாம். சென்டர் பண்ணிவிட்டு 1 2 3 4 5 1. ஓகே, ஸோ இங்கே போயிட்டு ரீல்ஸ் அதை கொடுக்கலாம். கொடுத்துட்டு அதுக்கு தேவையான கிராஃபிக்ஸ் போடலாம். இல்லைன்னா ஒன்றும் இல்லை, இந்த இது வந்து கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்காது. நம்ம என்ன பண்ணலாம்னா இங்கே போய் ரீல்ஸ்னு அடிச்சுட்டு இமேஜஸில் போயிட்டு நம்ம வந்து அதுக்கு தகுந்த ஒரு இமேஜை வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிடலாம். அவ்வளோதானே. ஸோ இந்த இமேஜை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு இங்கே வந்து அப்லோட்ஸில் போயிட்டு அப்லோட் ஃபைல் கொடுத்துட்டு இந்த இமேஜை இங்கே போட்டுடலாம். ஓகே, ஸோ வந்துருச்சு. இதை நம்ம வந்து இங்கே கொடுத்துடலாம். ஒன் செகண்ட், இது கொஞ்சம் மேலே. ஓகே, கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து நம்ம வந்து எடிட் கொடுத்து ஸோ கொஞ்சம் பின்னாடி போயிட்டு, இல்லை இங்கே வராதுன்னு நினைக்கிறேன், கீழே வரும். ஒன் செகண்ட், இதை எடிட் கொடுத்துட்டு கொஞ்சம் கீழே வந்து ஷேடோஸில் போயிட்டு அவுட்லைனில் போயிட்டு கொஞ்சம் அதை பெருசு பண்ணிவிட்டு இதோட கலரை வந்து ஒயிட்டுக்கு மாற்றிடலாம். ஓகே, ஓகேவா? ஸோ இது ஒன்று முடிஞ்சிருச்சு. இப்போது காப்பி பேஸ்ட் எமோஜிஸ் அதுக்கு போயிடலாம். அதுக்கு போயிட்டு ஸோ ஃபயர் அதில் பண்ணுவோம். ஃபயர் போட்டுட்டு அதை வந்து இங்கே கொஞ்சம் போடலாம். ஓகே, இங்கே போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டார் கொடுக்கலாம். ஸ்டார் வந்து நம்ம வேறு ஏதாவது வித்தியாசமாக கொடுக்க ட்ரை பண்ணலாமா? இந்த மாதிரியான ஸ்டார்ஸ் கொடுக்கலாம். ஸோ இது கொடுக்கலாமா? ஸோ இதை கொடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஸோ இதை வந்து கொஞ்சம் பெருசு பண்ணிடலாம். பெருசு பண்ணிவிட்டு இதை வந்து சென்டர் பண்ணிடலாம். ஸோ அடுத்து இதையே இங்கே வந்து திருப்பியும் கொடுக்கலாம். ஓகே, இதெல்லாம் நம்ம எதுக்கு பண்ணுறோம்னா அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படின்ற ஒரே ரீசனுக்காக தான் நம்ம இதை பண்ணுறது. ஓகே, ஸோ அதுதான். இப்போ வந்து ChatGPT-க்குள்ளே போகணும். ஸோ அதுக்கு இது பக்கத்தில் வச்சுக்கலாம் அதை. ஸோ அப்போ நான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ பேஸ்ட் ஓ அந்த ஒன் செகண்ட், இதை காப்பி பண்ணிவிட்டு இங்கே இதை பேஸ்ட் பண்ணிடலாம். Write it in 5 points short and use simple words to understand easily. Okay, enter கொடுத்துட்டேன். ஸோ இது கிளியராக கொடுத்துருச்சு. ஸ்டார்ட் ஸ்ட்ராங், அதாவது ஆரம்பத்தில் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லுது. ஸோ நம்ம இதை இங்கே கொடுக்கணும், ஸ்டார்ட் ஸ்ட்ராங். அப்புறம் கீப் it short, ரொம்ப லென்த்தாக இல்லாமல் ஷார்ட்டாக வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஸோ நம்ம அதை இங்கே கொடுக்கலாம், keep it short. Then one clear idea, ஒரு கிளியர் ஐடியாவை கரெக்டாக வந்து மெசேஜாக சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஒரு கிளியர் ஐடியா. தென் வந்து யூஸ் டெக்ஸ்ட் ஆன் ஸ்க்ரீன், டெக்ஸ்ட்டை வந்து ஸ்க்ரீனில் வந்து யூஸ் பண்ண சொல்லுது. ஸோ அதை இங்கே கொடுத்துடலாம். End with a twist or tip, டிப்போட இல்லை ட்விஸ்டோட வந்து எண்ட் பண்ண சொல்லுது. எனக்கு தெரிஞ்சு நம்ம இதில் காசு எல்லாமே பண்ணுறோம். தேங்க்யூன்னு கொடுத்துடலாம். தேங்க்யூன்னு கொடுத்துட்டு இதை கொஞ்சம் கீழே கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்துட்டு இதை கொஞ்சம் பெருசு பண்ணிவிட்டு இதை சென்டர் பண்ணிடலாம். ஓகே, ஸோ சென்டர் பண்ணிவிட்டு இதையும் கொஞ்சம் பெருசு பண்ணுவோம். ஓகே, ஸ்டே ஸ்ட்ராங் பெருசு பண்ணியாச்சு. ஸோ இதையுமே வந்து 102 இதையும் பெருசு பண்ணிவிட்டு கொஞ்சம் கீழே கொண்டு வந்துடலாம், கொஞ்சம் மேலே. ஓகே, அதே மாதிரி இதுக்கும் 102 கொஞ்சம் கீழே, அதே மாதிரி இதுக்கும் 102, இது கொஞ்சம் கீழே கொண்டு வந்தால் போதும். சம்டைம்ஸ் இந்த அலைன்மெண்ட் வந்து மாறும், அப்போ நம்ம இதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும். அதே 102. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எலமெண்ட்ஸ் போயிட்டு ரன் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு நம்பரிங் பண்ணிடலாம். 1 2 then 3 then 4, அப்புறம் லாஸ்ட் ஒன் 5. ஓகே, 5 கொடுத்தாச்சா? இப்போது ஹார்ட் கொடுத்துடலாம். ஹார்ட் கொடுத்துட்டு ஸோ இதை வந்து ஒயிட் கொடுத்துடலாம். ஒயிட் கொடுத்துட்டு நம்பரிங் எல்லாத்தையும் ஒயிட்டில் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு சேஞ்ச் ஆல் எல்லா நம்பர்ஸும் ஒயிட்டாக மாற்ற சொல்லிடலாம். மாற்ற சொல்லிட்டா இப்போது இதுக்கு தேவையான எலமெண்ட்ஸ் ஸ்டார்ட், அதுக்கு ஒரு கிராஃபிக் கொடுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். கீப் it short, short அதுக்கு தகுந்த ஒரு இது எதுன்னு ஷார்ட்னு வருது. ஓகே, ஃபிட் ஷார்ட்னு கொடுப்போம். ஷார்ட் அண்ட் கிறிஸ்ப் அதுக்காச்சும் கரெக்டான இது கொடுக்குதான்னு பார்க்கலாம். சிஆர் ஸோ கிறிஸ்ப் அதுக்கும் வேறு ஏதாவது கொடுக்குது. Okay, so short and crisp அதை கொடுத்துட்டு இதை தூக்கிட்டு ஃபோட்டோஸ்க்கு போவோம். Short video.
ஸோ எனக்கு இதுக்கு தேவையான இது கிடைக்கிற வரைக்கும் நான் வந்து அதுக்கு தேவையானது கரெக்டாக போடணும். இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் பெருசு பண்ணிவிட்டு இதை வந்து இங்கே ப்ளேஸ் பண்ணிடலாமா? Then one clear idea. So idea அதுக்கு தகுந்த ஒரு இது ஒரு கிராஃபிக். அப்புறம் text on screen, text on screen. I hope இது நல்லா இருக்குது. அதை விட இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஆனால் இது வேறு டெக்ஸ்ட் வருது. சரி பரவாயில்ல. ட்விஸ்ட்டு அதுக்கு கொடுப்போம். இல்லை கரெக்டாக இல்லை. இல்லைன்னா நம்ம இமேஜில் போய் பார்ப்போமா? ஃபோட்டோஸ் அது ட்விஸ்டாகி வருது, அது சரியாக வராது. சரி நம்ம டிப்ஸு கொடுப்போம். டிப்ஸில் வந்து ஹெல்ப்ஃபுல் டிப்ஸ் இதை கொடுக்கலாம். நல்லா பளிச்சுன்றது வரும் அதுக்கு. ஸோ இதை கொடுத்தாச்சா? இதை கொடுத்துட்டு தேங்க்யூக்கு ஏதாவது ஒரு எமோஜி போடுவோம், நல்லாயிருக்கும். சும்மா இந்த எமோஜியை போட்டு இதை கொஞ்சம் பெருசு பண்ணிடலாம். Thank you. Okay, I hope நல்லாயிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது டவுன்லோட், இது மேஜிக் அனிமேட் கொடுத்தாச்சு. ஸோ மேஜிக் அனிமேட்டில் கடைசியாக என்ன கொடுத்துருக்கோம்? டிஜிட்டல். இன்றைக்கி ஆக்சுவலாக நான் வீடியோ போடல. ஸோ இனிமேல் கொஞ்சம் கரெக்டாக வரும், மன்னித்து விடுங்கள். டிஜிட்டலில் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு கிரஞ்ச், GRUNGE, 21 10 25. ஆக்சுவலாக 21 வராது, 22 தான் வரும். ஏன்னா சண்டே நான் வீடியோ போட மாட்டேன். ஸோ 22. ஓகே. ஸோ இந்த டிரான்சிஷன் ஸ்டாக் 0.75 லெஃப்ட், அதே தான் இங்கே மெயின்டைன் பண்ணுவோம். ஸ்டாக் 0.75 லெஃப்ட்டு வேண்டாம், வேறு எதாவது இருந்தால் ஓகே தான்.
ஸோ செகண்ட்ஸை வந்து 2.5 செகண்ட்ஸ்னு போட்டு அப்ளை டு ஆல் பேஜஸ் கொடுத்துட்டு ஷேர் அண்ட் then download, அவ்வளோதான். ஸோ டவுன்லோட் ஆயிடுச்சு. இப்போது நம்ம வந்து நேராக இங்கே போயிட்டு இந்த ஃபார்மேட் அப்படியே இங்கே நம்ம முன்னாடியே போட்டிருப்போம் இல்லையா, அந்த ஃபார்மேட் அப்படியே காப்பி பண்ணிக்குவோம். காப்பி பண்ணிவிட்டு இங்கே போயிட்டு write it in this format but use completely different emojis அப்படின்னு கொடுத்துட்டு கீழே இதை கொடுத்துடலாம். கொடுத்தா இந்த ஃபார்மேட்டில் அது வந்து வந்துடும். ஸோ இன்ஸ்டாகிராம் டிப்ஸ் ஹேஷ்டேக்ஸ் அப்படின்னு கொடுப்போம். ஸோ ஆக்சுவலாக இந்த கண்டென்ட்டு வந்து பிகினர்ஸ் டு மேக் ரீல்ஸ் தானே, ஸோ ரீல்ஸ் ஹேஷ்டேக்குன்னு கொடுத்துருவோம். பெஸ்ட்டு. ஸோ ரீல்ஸ் ஹேஷ்டேக் அப்படின்னு கொடுத்துட்டு இதை வந்து காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ணிவிட்டு இங்கே இதை போட்டுடலாம். ஸோ நார்மல் டெக்ஸ்ட் கொடுத்துட்டு இதை வந்து அப்படியே காப்பி பண்ணிட வேண்டியதான். காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே பேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே நார்மல் டெக்ஸ்ட் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு ஸ்பேஸ் விட்டுடலாம். ஸோ கரெக்டாக ஸ்பேஸ் விட்டாச்சு. இப்போ இதை அப்படியே காப்பி பண்ணிவிட்டு நேராக என்னோடய வாட்ஸ்அப்புக்குள்ளே போயிட்டு இதை இங்கே முதல்ல டாக்குமெண்ட்டை கொடுத்துடலாம். கொடுத்துட்டு அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு இதுக்கு கரெக்டான ஸ்பேஸ் கொடுக்கணும் இல்லையா, அதை கொடுத்துருவோம். ஸோ என்டர் கொடுத்துடலாம். இப்போது என்னோடய ஃபோன் ஸ்க்ரீன் கேஸ்ட் பண்ணிடலாம். ஸோ ஸ்க்ரீன் கேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா நேராக இங்கே போயிட்டு இதை அப்படியே காப்பி பண்ணுறோம். டெக்ஸ்ட்டை காப்பி பண்ணிவிட்டு இந்த ஃபைலை டவுன்லோட் பண்ணுறோம். அண்ட் then இதை வந்து ஷேர் பண்ணுறோம். My files to save அதில் போய்ட்டு சேவ் பண்ணுறோம். தென் பின்னாடி வந்துட்டு இன்ஸ்டாகிராமுக்கு போகிறோம். போயிட்டு ரீல் போகிறோம். போயிட்டு இதை வந்து போடுறோம். போட்டுட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறோம். கொடுத்துட்டு இந்த கேப்ஷனை இங்கே பேஸ்ட் பண்ணுறோம். பண்ணி முடிச்சுட்டு இங்கே லொக்கேஷன் லொக்கேஷன் வந்து திருச்சி தமிழ்நாடு கொடுக்குறோம். கொடுத்துட்டு அவ்வளோதான். எடிட் கவரில் போயிட்டு கவரை எடிட் பண்ணுறோம். டன் கொடுத்துட்டு ஸோ ஆப்ஷன் வருதான்னு பார்க்கலாம். வரல, நன்றி. ஸோ சேவ் டிராஃப்ட் கொடுக்குறோம். டிராஃப்டில் இருக்கான்னு பார்க்குறோம். டிராஃப்டில் இருக்குது. ஸோ அவ்வளோதான். இப்போ காஸ்டிங்கை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இன்றைக்கி தேவையான கண்டென்ட் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஸோ இதே மாதிரி நம்ம வந்து டே 9க்கு உண்டான கண்டென்ட்ஸ் ரெடி பண்ணுவோம் நாளைக்கு. இதே மாதிரி இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்க்குறேன். Thank you for வாட்சிங். Have a great day.